ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் மாதத்தில் சென்னை முழுவதும் சாறு உணவுகள் நிறைய இடங்களில் கொடுத்துட்டு இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஸ்பாட் புளியந்தோப்பு. புளியந்தோப்பில் ஃபோர்த் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் குரூப் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து நூரே மதீனா கமிட்டி அப்படிங்கிற பேரில் ஃப்ரீயாக வந்து ஒரு சார் ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரோக்ராம் பதினாறாம் தேதி மார்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வேர்ச்சுவலாக பார்க்குறோம். பாருங்கள், சுட சுட சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, அது மாதிரி வந்தவங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம், ஜூஸ், பழங்கள் அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கவனிப்பு. இது ஆர்கனைஸ் பண்ணுறது யாருமே வந்து பெரிய ஆட்கள் இல்லை, ஒரு fifteen to twenty five age குரூப்பில் இருக்கிற குரூப் ஆஃப் யங்ஸ்டர்ஸ். ஸோ இவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்பும் யாரும் கொடுக்கறது இல்லை, அவங்களுடைய கை காசு போட்டு எவ்ரி இயர் வந்து ரமலான் சார் உணவு விநியோகம் வந்து அவங்க ஒவ்வொரு நா ஒவ்வொரு ரமலான் மாதத்துலேயும் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இந்த வாலண்டியரிங் ஒர்க் எல்லாமே எடுத்து போட்டு பண்ணுறது அந்த பகுதியினுடைய இளைஞர்கள். மார்னிங் டூ தேர்ட்டியிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் பாருங்கள், இழுத்து போட்டு எல்லா வேலைகளையும் ஃபுட் சர்வ் பண்ணுறதுலேருந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலைகளையும் பாருங்கள் கச்சிதமாக பண்ணி ஒரு சிறப்பான ஒரு சார் ஃபுட்டு விநியோகத்தை இந்த இளைஞர்கள் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய லோக்காலிட்டிஸில் இந்த சார் ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நடந்துட்டு இருந்தாலும் சென்னையில் இந்த யங்ஸ்டர்ஸால் பண்ணக்கூடிய புளியந்தோப்பு சார் ஃபுட் விநியோகம்ங்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. இந்த சார் ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனில் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள், பத்து வயசு பன்னெண்டு வயசு சிறுவர்களும் வந்து பாருங்கள் அந்த உணவு விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த ஆனியன் ரைத்தா சர்வ் பண்ணுறதுலேருந்து ஐஸ்கிரீம் கொடுக்கல இருந்து அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் பாருங்கள், அவங்களும் வந்து அவங்களுடைய பங்குக்கு வாலண்டியரிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சாப்பிட்டு முடித்தவங்களுக்கு வந்து அங்கே குரூப் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் பழங்கள் அது மாதிரி வந்து ஜூ.